பெண்கள் எல்லாம் நின்னு கூப்பிடும் போது ஸ்டாலின் அவர்கள் மக்கள்கிட்ட போறதுக்கு பயப்படுறாரு. பின்னாடி தள்ளி போங்க தள்ளி போங்கன்னு துரத்துறாரு. பேர் என்ன? மக்களோடு முதல்வர். ஆனா அங்க போயிட்டு நீங்க மக்களை துரத்துறீங்க, பின்னாடி போங்கன்னு. இதான் மக்களோடு முதல்வரா? அதோட இன்னைக்கு விஜயனுடைய கட்சியில வந்து அவங்க மெம்பர்ஷிப் சேர்த்துறது வந்து ஓட்டர் ஐடியை வச்சு மட்டும்தான் மெம்பர்ஷிப் சேர்த்துறாங்க. மத்த கட்சிகள் மாதிரி யாரெல்லாம் 5 ரூபா 10 ரூபா சப்ஸ்கிரிப்ஷன் அந்த பணம் கொடுக்குறாங்களோ எல்லாத்தையும் சேர்த்துறது இல்லை.
இன்னைக்கு திடீர்னு கதவுகள் மூடப்படும் சொன்னாரு இன்னைக்கு ஜெயக்குமார். இன்னைக்கு கதவுகள் திறக்கப்பட்டு விட்டன. பாஜகவும் சரி அதிமுகவும் சரி இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கிவ் அண்ட் டேக் பாலிசி சார். ஒரு ஜென்டில் அக்ரிமெண்ட். அண்ணாமலையை மாத்திரு, நான் வந்துடுறேன். ஏஷியா நெட் தமிழ் நேர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் நந்தகுமார் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அரவிந்த்.
எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அட்டகாசமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். சார் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழக அரசியல்ல இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பூகம்பம்லாம் ஏற்பட போகுது. 2026ஆம் தேர்தலுக்கு உண்டான பூகம்பம். ஏன் அந்த பூகம்பம்னு சொல்றேன்னா, திமுகவும் சரி அதிமுகவும் சரி ஒரு பலம் பெருந்த ஒரு கட்சிகளா இருக்கு. ஆனா இப்ப எதுக்கு நம்ம இந்த இன்டர்வியூ நீங்க பாத்தீங்கன்னா, சுந்தரா டிராவல்ஸ்ன்னு சொல்றாரு தமிழக முதலமைச்சர். அதுக்கு வந்து திருப்பி வந்து பதிலடி கொடுக்குறாரு. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை இருக்கும் இல்லையா? அப்ப வந்து ஸ்டாலின் அவர்கள் இத வந்து சுந்தரா டிராவல்ஸ் அப்படின்னு சொல்லும் போது, கேக்குதா அரவிந்த்?
கேக்க சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து இத சுந்தரா டிராவல்ஸ்னு ஒரு நக்கல் நையாண்டி பண்ணும்போது, என்ன பண்றது, உங்க அப்பா கோடீஸ்வரரா இருக்கிற மாதிரி எங்க அப்பா கோடீஸ்வரர் இல்ல, நான் சாதாரண ஒரு விவசாயி தான், நாங்க வந்து அடிமட்டத்திலிருந்து வந்த ஆட்கள், எங்க கிட்ட உங்களை மாதிரி வந்து வசதியான மேம்போக்கான வாழ்க்கைகள் எல்லாம் கிடையாது, அதனால எங்களுக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பை வச்சுதான் நாங்க செய்ய முடியும்னு சொல்றாரு. அதோட ஒரு படி மேல போயிட்டு என்னை நீங்க சுந்தரா டிராவல்ஸ்ன்னு நீங்க கிண்டல் பண்றதெல்லாம் இருக்கட்டும், உங்க ஆட்சி காலத்துல இப்ப இருக்கக்கூடிய அரசாங்க பேருந்துகள் எல்லாம் வந்து எந்த மாதிரி நிலைமையில இருக்கு? மழை பெஞ்சா ரோட்ல நடந்து போறவங்க கொடை பிடித்து பார்த்துறது வந்து வழக்கம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிலைமையில வந்து பஸ்ஸுக்குள்ளார போறவங்களாம் கூட மழை பெஞ்சா கொடை பிடிக்க வேண்டிய சூழ்நிலையில வந்து நீங்க ஆட்சியை நடத்திட்டு என்னைய கிண்டல் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? அதே மாதிரி பஸ்ஸுக்குள்ளார நின்னுட்டு இருக்கிற அம்மா அந்த கீழே பிளாட்ஃபார்ம் உடஞ்சி வந்து கீழே விழுகுறாங்க மக்களு. பஸ்ஸோட சேர்ந்து பஸ்ல பயணிக்கிறவங்களும் ரோட்லயே அப்படியே ஓட வேண்டியதா இருக்கு. இந்த லட்சணத்துல நீங்க பேருந்துகள் எல்லாம் வச்சுக்கிட்டு ஆட்சியை நடத்திக்கிட்டு என்னைய குறை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீகம் இருக்குங்கிற ஒரு கடுமையான எதிர்வினை ஆற்றார். அப்போ ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஆற்றிய வினைக்கு எடப்பாடி அவர்கள் எதிர்வினை ஆற்றார். அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
இல்ல சார், இப்ப மாத்தி மாத்தி, அதாவது ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ரோட் ஷோ போடுறாங்க, சரிங்களா? அப்ப மக்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டாங்க. 4 வருஷத்துல திமுகவோட ஆட்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லண்டோல, சரிங்களா? மக்களுக்காக என்ன செஞ்சாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லிஸ்ட் ஒண்ணு இருக்கு. அதிமுக ஆட்சியில எல்லண்டோ எப்படி இருந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியும், லிஸ்ட் போடுறாங்க. அப்ப இந்த ரெண்டு பேருமே வந்து மக்களுக்கு என்னதான் செஞ்சிருக்காங்க, இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன? அதுக்கப்புறம் இந்த புதுசா தோன்றின கட்சிகள், இந்த தாவேக்கானு ஒண்ணு வந்திருக்கு, சரிங்களா? ஓட்டுகளை பிரிக்குமா? இந்த ரெண்டு இதுக்கும் இந்த 3 பேத்துக்குமே இந்த டஃப் கொடுக்குமா? இவங்கள கட்டி ஆள்றது பாஜக மட்டும்தான். அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்.
நீங்க அதாவது வந்து இப்ப ஒவ்வொரு ஆட்சி நடத்தும் போதும் வந்து அந்த ஆட்சிக்கு உண்டான ஆன்டி இன்கம்பன்சி வர்றது வந்து சகஜம். இப்ப கடந்த அதிமுகல கூட வந்து பாத்தீங்கன்னா 2011 ஆட்சிக்கு வந்துட்டு அவங்க 2021 தேர்தலில் தோக்குறாங்க. ஒரு 10 வருஷம் ஒரு பெரிய நீண்ட நெடிய ஆட்சி காலம். அதுல வந்து அந்த காலகட்டத்துல ஜெயலலிதா அம்மையாரினுடைய மரணமும் நடக்குது. அதோட ஜல்லிக்கட்டு போராட்டம் உலகமே பார்த்துறாத, இப்ப தமிழகம் ஆகட்டும் இந்தியா ஆகட்டும் உலகமே பார்த்துறாத ஒரு பெரிய போராட்டம் ஜல்லிக்கட்டு போராட்டம். அந்த மாதிரி எல்லாம் நடந்து அவ்வளவு பெரிய ஆன்டி இன்கம்பன்சிக்கு நடுவுல வந்து அதிமுக வந்து அவங்களுடைய ஆட்சியை இழக்கிறாங்க. திமுக மேல ஒரு பெரிய நம்பிக்கையை வந்து மக்கள் வச்சு சரி, ஏன்னா அவங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக கொடுத்த வாக்குறுதிகளாகட்டும் அவங்க மக்கள் நல போராட்டங்களாகட்டும் ஒரு டாஸ்மாக மூடுறன்னு சொல்றது எந்த போராட்டத்துக்கு அவங்க குரல் கொடுக்கல. அதே மாதிரி அன்னைக்கு லாக்அப் டெத் ஜெயராஜ் பென்னிக்ஸ்னுடைய மரணத்துக்கு 2020 கொரோனா கால ஊரடங்கு உத்தரவு இருக்கும்போது கூட ஓடோடி போய் இன்னைக்கு இருக்கக்கூடிய துணை முதல்வர் அன்னைக்கு போய் சப்பனங்கால்லாம் போட்டு அவங்க வீட்டுல உட்கார்ந்து விசாரிச்சுட்டு வந்தாங்க. கனிமொழி அக்கா நேரடியா அவங்க வீட்டுல போய் விசாரிச்சுட்டு வந்தாங்க. டாஸ்மாக மூட சொல்லி பல சமூக நல ஆர்வலர்கள், ஆர்ப்பாட்டாளர்கள், அதே மாதிரி அரசாங்க ஊழியர்கள் வந்து ஏகோபித்த ஒரு ஏமாற்றத்துல இருக்கும்போது எதிர்கட்சியா இருந்த திமுக அன்னைக்கு போயிட்டு ஒரு பெரிய ஒரு வாக்குறுதி எல்லாம் கொடுத்துட்டு நாங்க இருக்கிறோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா எல்லாமே தமிழகமே சொர்க்க பூமி ஆயிருங்கிற ஒரு வாக்குறுதி எல்லாம் கொடுத்து வந்தாங்க. அன்னைக்கு அதிமுக ஆட்சியில இருந்த அந்த 10 வருஷத்தை ஆன்டி இன்கம்பன்சியை வந்து இவங்க ஹார்வெஸ்ட் பண்ணாங்க. ஒரு பொய்யான வாக்குறுதிகள் எல்லாம், அதாவது செய்ய முடியாத வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்து மக்கள் கிட்ட எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் இங்க வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க. அப்ப இன்னைக்கு வந்து இந்த 4 ஆண்டு காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு 10 வருஷத்துல அதிமுகல எந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி மக்கள் கிட்ட இருந்துச்சோ அந்த அளவுக்கு இன்னைக்கு 4.25 வருஷத்துலயே அவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி வந்து இன்னைக்கு உற்பத்தி பண்ற அளவுக்கு இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சி இருக்கு. அப்போ இந்த ரெண்டும் வந்து அந்த மாதிரிதான் இருக்கிற பட்சத்துல நமக்கு இன்னைக்கு பெரிய ப்ராப்ளமா இருக்கிறது வந்து இந்த லா அண்ட் ஆர்டர். இந்த லா அண்ட் ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஸ்டேட் சப்ஜெக்ட். இப்ப அந்த ஸ்டேட் சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை கூட மத்தியில இருக்கக்கூடிய இவங்க பாஷையில சொன்னா ஒன்றிய அரசாங்கம் தான் இதுக்கு வந்து பொறுப்புங்கிற மாதிரி பந்தை எப்ப எடுத்தாலும் அங்க தூக்கி தூக்கி அடிக்கிறது. அப்ப நம்மளால முடிஞ்ச ஒரு செயலாக்கத்தை கூட நம்மளால செய்ய முடியல ஒரு மாநில அரசுங்கிறனால.
அந்த பழிய பூரா தூக்கி வந்து ஒன்றிய அரசாங்கத்து மேலேயோ மத்திய அரசாங்கத்து மேல போடுறது வந்து ஏற்புடையது இல்லை. மக்கள் வந்து இதை கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு இடத்துலயுமே இந்த மாதிரிதான் ஒரு சூழ்நிலையை வந்து நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இன்னைக்கு திமுக நாங்க தான் வந்து அண்ணா திமுகவுக்கு ஒரு பெரிய மாற்று, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சியை நாங்க வந்தா தமிழகத்தையே சொர்க்க பூமி ஆக்கிடுவாங்கிற அளவுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இன்னைக்கு இந்த 4.25 வருஷத்துலயே ஏகப்பட்ட பிரச்சனைகள். அப்போ இந்த ரெண்டு ஆட்சியையும் வந்து வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஏகோபித்த ஒரு ப்ராப்ளம் இருக்கிறது நமக்கு தெரியுது. அப்போ இன்னைக்கு அதனாலதான் மற்ற கட்சிகளும் வந்து இன்னைக்கு அவங்களுடைய வாக்கு, குறிப்பா சொல்லணும்னா சீமான் ஒரு பக்கம் வந்து 2024 அவர் 8.2% வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா, அதுவும் 2024 ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுறாங்க. என்ன காரணம்னா அது வந்து ஒரு பாராளுமன்றத்துக்கான தேர்தல். அப்ப இன்னைக்கு சீமானுக்கு வந்து அவரு ஜெயிச்சாங்கன்னா யாரோ ஒரு எம்பி வந்தாங்கன்னா கூட அவரை யார வந்து பிரதம மந்திரியா கை காமிப்பாருன்னு யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கூட அவங்க ஒரு 8.2% வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுறாங்க. அதோட இவங்க பாரதிய ஜனதா எதிர்ப்புங்கிறத வந்து ஒரு பன்னெடுங்காலமா ஒரு 2019, 21, 24 இது எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தமிழக அரசியலே பாரதிய ஜனதா எதிர்ப்பு அரசியல்னு மாறி இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த 2024 பாரதிய ஜனதாவும் தனிப்பட்ட கட்சியா ஒரு 11.33% வாங்கி தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒரு மூணாவது பெரிய கட்சியா உருவெடுத்திருக்காங்க. அப்ப பாரதிய ஜனதாவுக்கும் வாக்கு வங்கி வந்து படிப்படியா அதிகரிச்சிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில புதுசா வந்து விஜய் அவர்களும் உள்ளார களத்துக்குள்ளார வராரு. நான் பல நேர்காணல்கள்ல சொல்லியிருக்கிறேன், என்னுடைய அனுகூலத்தின் பிரகாரம், என்னுடைய அனாலிசிஸ் பிரகாரம் இன்னைக்கு தேதியிலே விஜய்க்கு வந்து ஒரு 10 to 15% வாக்கு வங்கி தாராளமா இருக்கு. அவங்க வந்து இந்த
ஓட்டா மாறுமா? ரசிகர் இல்ல சார், ரசிகர்கள் வேற ஓட்டு வேற. ஏன்னா இன்னைக்கு வந்து எத்தனையோ இந்த இந்தியா மக்கள் வந்து நம்ம பார்த்திருக்கோம், எத்தனையோ நடிகர்கள் வந்து எத்தனையோ ஃபேன் பேசஸ் வந்து இருக்காங்க, எத்தனையோ நடிகர்கள் வந்து இப்ப கட்சியில ஆரம்பிச்சிருக்காங்க. சிவாஜி கணேசனே வந்து கட்சி ஆரம்பிச்சு தோத்து போன காலம்லாம் உண்டு தமிழக மக்கள்கிட்ட. அப்படி இருக்கும்போது சிவாஜி கணேசனுக்கும் விஜய்க்கு நீ ஈக்குவல் பண்ணி பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசன் தான் பெஸ்ட் நடிப்புல. ஆனா இன்னைக்கு விஜய் கட்சி வந்து தொடங்கி இருக்காரு, இது ஃபெயிலியர்ல முடிஞ்சிருமா? நீங்க சொல்றீங்களா அந்த 10.12 வாக்குன்னு, அந்த வாக்கு வந்து
10 to 15% வாக்கு.
அதான் அந்த 10 to 15% வாக்கு ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா?
இதுதான் சொல்றேன், இந்த ஓட்டா கன்வெர்ட் ஆகக்கூடிய ப்ராபபிலிட்டி தான் 10 to 15% சொல்றேன். இன்னைக்கு சிவாஜி கணேசன் வந்து one of the best actor, யாருமே நீங்க சொல்ற மாதிரி அதை டிஸ்பியூட்டே பண்ண முடியாது, உலக அறிஞ்சிராத ஒரு பெரிய ஆகச்சிறந்த நடிகன். ஆனா சிவாஜி கணேசன் அரசியலுக்கு வந்தது எந்த காலம், எந்த வயசுல வராரு அரசியலுக்கு?
அப்போ இன்னைக்கு விஜய் வராருன்னா இன்னைக்கு பீக்ல இருக்கும்போது வராரு. அப்போ இன்னைக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு 96ல ரஜினியினுடைய அலையும் அன்னைக்கு பெருசா இருந்துச்சு. அன்னைக்கு ரஜினி அரசியலுக்கு வந்திருந்தா அதனுடைய தாக்கமே வேறு. அதுக்கு ரசிகர்களுடைய வாக்கு வந்து பெருவாரியா வந்து ரசிகர்கள் வந்து வாக்காளர்களா மாறி இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு இப்ப ரஜினி அரசியல் களத்துக்கு வந்தாருன்னா 96ல இருந்து இன்னைக்கு 25ங்கும் போது 29 வருஷம் அவருடைய ரசிகர்களுக்கெல்லாம் காலம் கடந்திருக்கும். அப்ப அந்த 29 வருஷத்துல பல வகையான அனுபவங்கள், அரசியல் பத்தி நிறைய செய்திகள் தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. அப்ப அன்னைக்கு 96ல ரஜினி வந்தா ஓட்டு போடுவான்னு சொன்ன யாரும் அதே ஆட்கள் இன்னைக்கு போடுவாங்கன்னா போட மாட்டாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு இப்ப வந்து மத்த நடிகர்களுக்கும் விஜய்க்கு இருக்கக்கூடிய பெரிய வித்தியாசம் என்னன்னா, விஜய் இன்னைக்கு அவருடைய பீக்ல இருக்கும்போது வராரு. அவருக்கு வந்து மார்க்கெட் வேல்யூ போனதுக்கு அப்புறம் வரல. அதோட அவருடைய ரசிகர்கள் கூட்டம் ஒரு இளைஞர், சாதாரண ஒரு குழந்தை பையன்ல இருந்து இளைஞர்கள் வரைக்கும் ஏகோபித்த ரசிகர்கள் இருக்காங்க. மகளிரும் வந்து அவர்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அப்போ இந்த ரசிகர்கள் எல்லாம் இப்ப குறிப்பா நம்மளுடைய வாக்கு எண்ணிக்கை வந்து நீங்க 18 வயசுல இருந்து நீங்க ஒரு 30-35 வயசு வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்கெல்லாம் ஒரு இளைஞர்கள், அதாவது முதல் தலைமுறையில இருக்கக்கூடிய வாக்காளர்கள் ரசிகர்கள் பூரா அப்படியே 100க்கு 100% ஓட்டா டிரான்ஸ்பர் ஆயிடும். இன்னைக்கு விஜயனுடைய ஒரு ஏகோபித்த ரசிகர்களா இருக்கக்கூடியவங்க, விஜயை வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரா பாக்குறவங்க, அவரை வந்து ஸ்கிரீன்ல வந்து ஏகோபித்த தலைவனா, அதாவது ஆதர்ச புருஷனா பாக்குற எல்லா ரசிகர்களுமே வாக்காளர்களா மாறுவாங்க. ஆனா விஜயை பிடிக்கக்கூடிய ஆட்கள் நம்மள மாதிரி வயதுல இருக்கக்கூடிய ஆட்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜயை பிடிச்சிருந்தாலும் விஜயனுடைய அரசியல் நடவடிக்கை என்ன, அவர் எந்த சித்தாந்தத்தை முன் வச்சு போறாரு, எந்த மக்கள் நல போராட்டங்கள்ல ஈடுபடுறாரு, அவருடைய அரசியல் செயல் திட்டங்கள் என்ன, வந்தா அவர் என்ன மாதிரி மக்களுக்கு உண்டான ஆட்சியை கொடுக்க போறேன்னு சொல்றாருங்கிறத வச்சு இந்த வயது வந்தவர்கள், வயது அதிகமான, நான் சொல்றது ஒரு 40-45 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய விஜய பிடிக்குதுன்னு சொன்னா கூட ரசிகர்களா, விஜயோட ரசிகரா இருந்தாலும் இந்த 40 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஆட்கள் விஜயனுடைய நடவடிக்கைகளை பார்த்து அவங்க வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா இந்த நீங்க 18 வயசுல இருந்து ஒரு 30-35 வயசு இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே விஜய்க்கு வந்து தாராளமா அந்த ரசிகர்களா இருக்கிறவங்க படபட படன்னு போய் ஓட்ட போட்டுருவாங்க. அப்போ இந்த 10 to 15% தாராளமா கிடைக்கும். என்ன அடிப்படையில நான் சொல்றேன்னா, இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டுல 6,20,00,000 வாக்காளர்கள் இருக்காங்க. நம்மளுடைய வாக்குப்பதிவுங்கிறது சற்றேறக்குறைய 70 to 75 தான். நான் என்ன பண்றேன்னா, விஜய்ங்கிற ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் உள்ளார வரனால இந்த 70 to 75ங்கிறத 75 to 80 கூட எடுத்துக்கிறேன். நான் வாக்குப்பதிவு அதிகமாகும் கூட எடுத்துக்கிறேன். அப்படி வாக்குப்பதிவு வந்து 75% நடக்குமானால் அவங்க 69.75 லட்சம் வாக்கு எடுத்தாங்கன்னாவே 15% வாக்கு வந்துரும்.
80% வாக்கு சதவீதம் பதிவாச்சுன்னாக்கா ஒரு 74.5 லட்சம் வாக்கு கிடைச்சதுனாவே அவங்க வந்து 15% வந்துரும். அப்போ எப்படி இந்த 75 to 80% வாக்கு பதிவாகும் போது ஒரு 70ல இருந்து 75 லட்சம் வாக்கு எடுத்தாங்கனாவே அவங்க வந்து ஒரு 15% வாக்கை தொடர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் தாராளமா இருக்கு. அதோட இன்னைக்கு விஜயனுடைய கட்சியில வந்து அவங்க மெம்பர்ஷிப் சேர்த்துறது வந்து ஓட்டர் ஐடியை வச்சு மட்டும்தான் மெம்பர்ஷிப் சேர்த்துறாங்க. மத்த கட்சிகள் மாதிரி யாரெல்லாம் 5 ரூபா 10 ரூபா சப்ஸ்கிரிப்ஷன் அந்த பணம் கொடுக்குறாங்களோ எல்லாத்தையும் சேர்த்துறது இல்லை. அப்ப இந்த வாக்காளர்களுடைய அடையாள அட்டையை வச்சு அவங்க சேர்த்தும் போது நமக்கு ரீசெண்டா ஒரு போன மாசம் வந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா 1,07,00,000 பேர் வரைக்கும் அதுல வந்து மெம்பர்ஷிப் இது வரைக்கும் ஆயிருக்காங்க. அப்ப நமக்கு இவங்க விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு 10 to 15% வாக்குன்னா நான் எவ்வளவு சொல்லியிருந்தேன், 70 to 75 லட்சம் வாக்கு எடுத்தாவே போதும். அப்ப இப்ப வந்து 1,07,00,000 வாக்கு போன மாசத்து வரைக்கும் வச்சா கூட அதுல பதிவு செஞ்சவங்கல்ல ஒரு 70% வாக்கு வந்து கன்வெர்ட் ஆனாவே இந்த 15% வாக்கு வந்துரும். சோ நான் பல அனாலிசிஸ் பண்ணி தான் இந்த நம்பரை சொல்றேன். நான் போற போக்குல வந்து இல்ல விஜய்க்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லல, விஜய் வந்துட்டா அவர் எல்லாத்தையும் வலிச்சிட்டு போயிடுவாரு, ஸ்வீப் பண்ணிடுவாருன்னு நான் சொல்றதுக்கு தயாரா இல்ல. நம்ம ஒரு சில அடிப்படையில அனாலிசிஸ் பண்ணி நான் உங்ககிட்ட சொல்றேன். அப்ப இந்த விஜய்
அதிகரிக்கும்
வரும்போது இந்த 10 to 15% வாக்குங்கிறது இவர் செப்டம்பர் மாசத்துல இருந்து டிசம்பர் மாசத்து வரைக்கும் அந்த 4 மாசம் வந்து அவருடைய அரசியல் சூறாவளி சுற்றுப்பயணம்னு அந்த கட்சியில் இருக்கிறவங்க சொல்றாங்க. அப்போ அவருடைய அரசியல் தாக்கம் எப்படி இருக்குது, அவர் எந்த மாதிரி மக்கள் சந்திப்பை நடத்த போறாரு, எதை வந்து அவருடைய பிரச்சார யுக்தியா கையெடுத்த போறாரு, எந்த மாதிரி விமர்சனங்களை வந்து கொண்டு வர போறாரு, தான் ஆட்சிக்கு வரும்போது என்ன என்னால செய்ய முடியும், மத்த கட்சிகள் செய்ய முடியாததை நான் என்ன செஞ்சிட முடியுங்கிறதெல்லாம் சொல்றதை வச்சு மக்களுடைய இந்த 10 to 15% அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு தேதியில என்னுடைய அனாலிசிஸ் பிரகாரம் 10 to 15% தான். ஆனா இந்த விஜய் வந்து யார் வாக்கு எடுக்க போறாருங்கிறதா இன்னைக்கு பெரிய கேள்வியா இருக்கு.
சார். கண்டிப்பா சார். சார் இப்போ வந்து உயர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, விஜயோட கூட்டணி வந்து நீங்க வைக்க போறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்காங்க, கேள்விகள் கேட்டிருக்காங்க. இப்ப எதுவுமே பண்ண முடியாது, இப்ப எதுவுமே வெளியில சொல்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியில பரவுது. ஒருவேளை தவெக, பாஜக, அதிமுக இந்த 3 பேரும் கூட்டணி வச்சால் திமுகவுக்கு பெரும் இடியா இருக்குமா? வாஷ் அவுட் ஆயிருமா? திமுகங்கிற ஒரு இதே இருக்காதா?
அது வந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் அந்த கூட்டணிக்கு போனா நீங்க சொல்றது நடக்கிறதுக்கு 100க்கு 95% வாய்ப்பு இருக்கு. அவன் அந்த கூட்டணி வந்து ஸ்வீப் பண்ணலாம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா, இன்னைக்கு அதிமுகக்கும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி, அதாவது அந்த கூட்டணி கட்சிகள் 2024 அதிமுக கூட்டணின்னு இருந்துச்சு, என்டிஏ கூட்டணின்னு தனியா இருந்துச்சு இல்லையா? அந்த கூட்டணிகள்ல வந்து அப்படியே இன்டாக்டா இருந்தாங்கன்னா 2021 வாக்கை எடுத்து பார்க்கும்போது திமுக கூட்டணிக்கும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கும் உண்டான வித்தியாசம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் 2.81% தான்.
அப்ப இந்த விஜய் அவர்கள் நான் இன்னைக்கு சொல்றது பிரகாரமே ஒரு 10 to 15% போது அவரு வந்து இன்னைக்கு போய் கூட்டணியில சேர்ந்தாருன்னா இன்னைக்கு வெறும் 10% மினிமம்னே கூட வச்சுக்கோங்களேன், 10% நீங்க அதுல சேர்த்தும் போது நீங்க சொல்ற கணக்கு பிரகாரம் இந்த இது ஸ்வீப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. ஆனா விஜய் அந்த கூட்டணிக்கு போவாராங்கிறது ஒரு பெருத்த சந்தேகம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்றது வந்து என்னுடைய கொள்கை எதிரி பாஜகங்கிறாரு, அரசியல் எதிரி திமுகங்கிறாரு. அதனால இன்னைக்கு தேதியில அவங்க கொடுக்கக்கூடிய அறிக்கைகள், அவங்க மீடியாவுல வந்து அந்த கட்சியை சார்ந்தவர்கள் சொல்றது, அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து சமீபத்துல அவங்க நடந்த அவங்களுடைய எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி மீட்டிங்ல சொன்னது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது பாரதிய ஜனதா கூட கூட்டணி வந்து நான் போறதுக்கு தயாரா இல்லைன்னு சொல்றாரு. நம்ம ஒன்னும் அதிமுக திமுக கிடையாது, பாரதிய ஜனதா கூட கூட்டணி போறதுக்குங்கிற ஒரு வாக்கியத்தை வந்து பயன்படுத்துறாரு. அதை நம்ம பார்க்கும்போது
ஒரே ஒரு நிமிஷம் இல்ல சார், நீங்க சொல்றீங்கல்ல பாஜகவோட நாங்கள் கூட்டணிகள் இல்லைன்னு சொல்லிட்டு, 1985, 86ல எல்லாம் வந்து திமுகவும் பாஜகவுமே நம்ம நினைக்கிறத விட கூட்டணி வச்சிருக்காங்க. எப்படி வேணாலும் மாறலாம், 2 நாள்ல மாறலாம். இன்னைக்கு திடீர்னு கதவுகள் மூடப்படும் சொன்னாரு இன்னைக்கு ஜெயக்குமார், இன்னைக்கு கதவுகள் திறக்கப்பட்டு விட்டன. பாஜகவும் சரி அதிமுகவும் சரி இன்னைக்கு 2 பேரும் ஒண்ணுக்குள்ள உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கிவ் அண்ட் டேக் பழிதானே சார். ஒரு ஜென்டில் அக்ரிமெண்ட், அண்ணாமலையை மாத்திரு நான் வந்துடுறேன், அண்ணாமலை மாத்திட்டேன்னா நைன் வந்துடுறேன், எங்களுக்கு கம்ஃபர்டபுளா தோணுது வந்துடுறேன், அவ்வளவுதானே சார். ஒருவேளை ஆதவ் அர்ஜுனை தூக்கிடு, நீங்க கூட்டணி வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் மாறும்ல சார்.
அதாவது வந்து நம்ம பேசுறது இன்னைக்கு இருக்கக்கூடிய தேதியில என்ன அவங்களுடைய ஸ்டாண்டுங்கிறதான் பேசுறோம். ஏன்னா நம்ம வந்து அஸ்ட்ராலஜர் கிடையாது. நம்ம வந்து இன்னும் வந்து ஒரு 6 மாசம் கழிச்சதுக்கு அப்புறம் விஜய் என்ன நடவடிக்கை எடுக்க போறாருன்னு யூகிச்சு சொல்றதுக்கு நம்ம ஒன்றும் ஜோசியக்காரன் கிடையாது.
ப்ரெடிக்ட் தான்.
அவங்க ஸ்டாண்டு வந்து இன்னைக்கு லெவல்ல அவங்க சொல்லக்கூடியது வந்து நான் எப்பயுமே பல தடவை சொல்லியிருக்கேன், அரசியலை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஸ்டாப்பே கிடையாது, அரசியலை பொறுத்த வரைக்கும் கமா தான். அப்ப நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு திமுக வந்து பாரதிய ஜனதா எதிர்ப்புன்னு படம் போட்டாலும் அதே பாரதிய ஜனதா கூட கூட்டணியில இருந்து ஆட்சி சுகங்களை அனுபவிச்ச கட்சி தான்.
ஆமா.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு திமுக யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாங்க? எந்த கட்சியை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாங்க? காங்கிரஸை எதிர்த்துதான் அவங்க கட்சியினுடைய உதயமே. இன்னைக்கு அந்த காங்கிரஸ் கூட கூட்டணியில உட்கார்ந்து இருந்துகிட்டு அவங்க ஆட்சி இப்ப தொடர்ந்து ஆட்சியில இல்லையா? அவங்க பல தேர்தல்களை வந்து 19, 14 ஆகட்டும், 19 19 ஆகட்டும், 21, 24, 3 தேர்தலா காங்கிரஸோட கூட்டணியில இருந்து தானே ஜெயிச்சுட்டு வராங்க. அப்போ இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் யாரு கூட வேணா யாரு வேணா போய் கூட்டணி சேருவாங்கிறத நம்மளால யதார்த்தமா பார்க்க முடியுது. ஆனா இன்னைக்கு நீங்க கேட்டல கேள்வியில விஜய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேதியில, நான் அதனாலதான் அண்டர்லைன் சொல்றேன், இன்னைக்கு தேதியில அவங்க சொல்றதை வச்சு நம்ம அடிப்படையா பார்க்கும்போது அவங்க பாரதிய ஜனதா கூட போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அவங்க எடுக்கக்கூடிய இந்த 4 மாச சுற்றுப்பயணத்துல அந்த செப்டம்பர் டு டிசம்பர் மாசம் வரைக்கும் அவங்க என்ன மாதிரி வந்து அரசியல் நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க, மக்கள் கிட்ட வந்து அதுக்கு இருந்து எப்படி ஆதரவு வரப்போகுது, மக்கள் வந்து விஜயனால ஒரு பெரிய அலைய வந்து உருவாக்க முடியுதா? ஏன்னா இன்னைக்கு தேதியில வந்து ஒரு 10 to 15% வாக்கை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
இன்னைக்கு விஜய்ங்கிற ஒரு நபர் வந்து ஜெயிக்கலாமா ஜெயிக்க முடியாதாங்கிறது தெரியல. ஆனா இந்த 15% வச்சுக்கிட்டு ஒரு விஜய் ஜெயிக்கலாம். ஆனா ஒரு 15% வாக்கு வங்கியை வச்சுக்கிட்டு அவங்கனால பெரிய அளவுக்கு வந்து எந்த சீட்டும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப நாம் தமிழர் எப்படி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருந்தாலும் அவங்களுக்கும் வந்து ஒரு 10 to 15% இந்த தேர்தலை வரப்போற தேர்தலை வாங்கினாலும் அவங்களுக்கும் சீட் கன்வர்ஷன் கிடைக்கிறது கஷ்டம். அதே மாதிரி இன்னைக்கு விஜய் அவர்களுக்கும் 10 to 15% அந்த வாக்கு வங்கியிலே இருந்துட்டாங்கன்னு சீட் கன்வர்ஷன் கஷ்டம். அப்ப அந்த 4 மாசம் விஜயனுடைய அரசியல் நடவடிக்கையை பார்த்துட்டு, ஏன்னா அந்த கட்சியும் ஒரு நம்மள மாதிரி அனாலிசிஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கும் இன்னைக்கு ஏகப்பட்ட அட்வைசர்ஸ் இருப்பாங்க, ஏகப்பட்ட செஃபாலஜிஸ்ட் இருப்பாங்க, அரசியல் நுணுக்கங்கள் தெரிஞ்சவங்க வந்து அறிவுரைகள் சொல்லுவாங்க. அப்படி அந்த 4 மாசத்துல வந்து அவங்களுக்கு தகுந்தவாறு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுகூலம் கிடைக்க வராதுங்கிற மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு சமிக்கை தெரிந்து நம்ம வந்து ரிஸ்க் எடுக்கணுமான்னு யோசிச்சாங்கன்னா அந்த நேரத்துல வந்து அவங்க அவங்களுடைய முடிகளை மாத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனா இன்னைக்கு தேதியில விஜய் அவர்களுடைய வார்த்தையை வச்சு பார்க்கும்போது அதுக்குண்டான வாய்ப்பு தற்போதைய சூழ்நிலையில இல்லைங்கிறது தான் அவங்க சொல்றது.
சார் கண்டிப்பா சார். சார், இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலைகள்ல விஜய் அவர்கள் வந்து இதுக்கப்புறம் எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணுவார்? சட்டம் ஒழுங்குல இப்ப அவர் வெளியில வந்துட்டாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து, சரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிட்டிஷியன்ல இருந்து இப்ப அவர் வெளியில வந்து வர ஆரம்பிச்சிட்டாரு. மதுரை மாநாட்டுக்கு வந்து அடுத்த ஒரு அடிக்கல் நாட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் அவரோட செயல்பாடு எப்படி இருக்கும்? திமுகவுக்கு இது எவ்வளவு பெரிய தலைவலியா முடியும்? கூட்டணி கட்சிகளோட இந்த பாஜக அதிமுக கூட்டணி கட்சிகள் மேலிடத்துல இருந்து, பாஜகவின் மேலிடத்துல இருந்து இவருக்கு சரி கூட்டணி வச்சிருங்க, வச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அழுத்தங்கள் கொடுப்பாங்களா? முக்கியமா திமுகவுக்கு இது எவ்வளவு பெரிய தலைவலியா இருக்க முடியும்? சார், முக்கியமான ஒரு விஷயம், வருண்குமார் அவர்களை வந்து சென்னைக்கு வந்து நுண்ணறிவுக்கு மாத்திருக்காங்க. இது முக்கியமான ஒரு காரணம். விஜயோட அரசியல் செயல்பாடுகளை கண்காணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வருண்குமார் அவர்கள் வந்து டிஐஜியா இங்க வந்து நுண்ணறிவுக்கு மாத்திருக்காங்க. இதெல்லாம் நீங்க வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
விஜய் இன்னைக்கு வந்து அரசியல் தளத்துல இருக்கிறது பெரிய தலைவலி யாருக்குன்னா திமுக.
ஆமா
திமுகக்கு தான் அந்த தலைவலி, பெரும் தலைவலி. என்ன காரணத்தினுடைய அடிப்படையில நான் சொல்றேன்னா, இன்னைக்கு விஜயனுடைய வாக்காளர்கள், ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் நம்ம வந்து வாக்காளர்களை வந்து செக்மெண்டேஷன் பண்ணுவோம். அப்படி இன்னைக்கு விஜயனுடைய வாக்காளர்களுடைய செக்மெண்ட், பக்கெட் ஆஃப் ஓட்டர்ஸ் எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து யூத், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இளம் வயதினர்கள், முதல் தலைமுறை வாக்காளர்கள், அதோட மட்டும் இல்லாம ஒரு 30-35 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க. ரெண்டாவது வந்து பெண்களினுடைய வாக்கு. இன்னைக்கு வந்து விஜயனுடைய ரசிகை பெருமக்கள் வந்து ரசிகைகளா இருக்கிறவங்க எல்லா வீட்லயும் இருக்காங்க. வெறும் அது வந்து இளைய தலைமுறையை மட்டும் நான் சொல்லல, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அம்மாக்களா இருக்கலாம், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அத்தைகள், சித்திகள், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அக்காக்கள், தங்கைகள், பல பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜயனுடைய ரசிகைகளா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா விஜயே வந்து ஒரு சிறுபான்மையினரா இருக்காரு. அதான் அவர் வந்து தன்னை சிறுபான்மையினர்னு அடையாளப்படுத்திக்கிறது இல்ல, யாரும் வந்து விஜய சிறுபான்மையினர்னு பாக்குறது இல்ல. ஆனா ஊரறிஞ்ச விஷயம் என்னன்னா, அவர் வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் போது, அவரே வந்து ஒரு சிறுபான்மையினா இருக்கும்போது சிறுபான்மையினருடைய வாக்குகள் வந்து அவர் விஜய் அவர்கள் எடுக்கிறதுக்கு அதீதமான வாய்ப்புகள் இருக்கிறதா நான் பாக்குறேன். அடுத்தது இந்த SC ST. ஏன்னா இன்னைக்கு விஜயனுடைய ரசிகர் பெருமக்கள் குறிப்பா அந்த முதல் மாநாட்டுல விஜய் வந்து அவருடைய கொள்கை தலைவர்களை அறிமுகப்படுத்தும் போது அம்பேத்கரின் பேர் 5 பேர்த்த அறிமுகப்படுத்துறாரு. அதுல அம்பேத்கர் அறிமுகப்படுத்தும் போது அப்ப எழும்புன ஒரு கரகோஷத்தை நீங்க கேட்டீங்களா? எந்த ஒரு தலைவருக்கும் இல்லாத அந்த ஒரு கைதட்டல், ஒரு கரகோஷம், ஒரு உற்சாக சத்தம் அம்பேத்கர்னு சொல்லும் போது அவ்வளவு சத்தங்கள் கேக்குது. அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பார்வையில அவர் வெகுஜன மக்களினுடைய அரசியல் தலைவர் தான். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார், வெகுஜனம்னு சொல்ல முடியாது சார்.
ஆனா
அவர் எல்லாத்துக்கும் தலைவர் தான் சார்.
இல்ல, அதத்தான் சொல்ல வரேன்.
காமராஜர் எப்படியோ, முத்துராமலிங்க தேவர் எப்படியோ, அதே மாதிரி அம்பேத்கரும் ஒரு தலைவர் தான்.
இதனாலதான் சொல்றேன் வெகுஜன மக்களுடைய தலைவருங்கிறேன் நான். எல்லா மக்களுடைய தலைவராகவும் தான் இருக்காங்க.
புரியுது.
ஆனா திருமாவளவன் அவர்களே ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொல்றாருன்னா, தலித் அல்லாத அரசியல் தலைவர்கள் யாருடைய வீட்லயும் நான் அம்பேத்கரனுடைய படத்தை பார்த்ததில்லைங்கிறார். அப்போ அரசியல் கட்சி தலைவர்களே அம்பேத்கரை எப்படி பார்க்கறாங்கிற பார்வையை தான் திருமாவளவன் அவர்கள் வந்து அங்க சுட்டி காமிக்கிறாரு. அரசியல் கட்சிகள், தலித் அல்லாத அரசியல் கட்சி தலைவர்களே, தலித் அல்லாத அரசியல் கட்சிகள்னா அது ஸ்டாலின் அவர்களையும் அவர் குறிப்பிடுறாரு. ஏன்னா அவர் வீட்டுக்கு தான் இவர் அடிக்கடி போய் பார்த்துட்டு வர்றார். அப்போ இந்த மாதிரி தலித் அல்லாத அரசியல் தலைவர்கள் வீட்டுல அம்பேத்கரனுடைய போட்டோ இல்லைன்னா அப்போ இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் பூரா இன்னைக்கு அம்பேத்கரை எப்படி பாக்குறாங்கிறத தோலுரிச்சு காமிக்கிறாரு திருமாவளவன் அவர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அம்பேத்கர் அதிகமா பின்பற்றப்படக்கூடிய நபர்கள் யாருங்கிறத மறைமுகமா சொல்றாருங்க. அப்போ அம்பேத்கர்ங்கிற ஒரு வார்த்தை விஜயனுடைய மாநாட்டுல வரும்போது அவ்வளவு கரகோஷம் அங்க வந்து கிளம்புதுன்னா அந்த எந்த மாதிரி சமூகத்தினுடைய மக்கள் அதிகமா அவரை பின்தொடராருங்கிறத நம்மளால யூகிக்க முடியுது. அப்போ 4 வகையான ஓட்டர் செக்மெண்ட், யூத், மகளிர், அடுத்தது மைனாரிட்டி, அடுத்தது SC ST. இந்த 4 வாக்குகள் வந்து விஜயனுடைய ஓட் பேங்கா இருக்குது. நீங்க சொல்லுங்க, இந்த 4 வாக்கு வங்கி இப்ப யாருகிட்ட இருக்கு? இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடியதுல இந்த 2000 முடிச்ச தேர்தல்கள்ல இந்த 4 செக்மெண்ட் ஓட்டு, மகளிர் ஓட்டு, இளைஞர்கள் ஓட்டு, மைனாரிட்டி ஓட்டு, எஸ்சி ஓட்டு போன தேர்தல்ல, அதுக்கு முந்தின தேர்தல்ல எந்த கட்சிக்கு கிடைச்சது?
அதிமுக கிடைச்சிச்சு, திமுக கிடைச்சிச்சு.
திமுகக்கு அதிகமா இந்த வாக்குகள் இருக்கு.
ஆமா ஆமா.
அப்போ இந்த விஜய் உள்ளார வரும்போது எந்த கட்சியிலிருந்து அதிகமான வாய்ப்புகள் பிரிக்கிறதுக்கு, வாக்குகளை பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கப்போ?
திமுகல இருந்து பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதுதான் நான் சொல்ல வரேன். அதனாலதான் நான் சொல்றேன், விஜய் அவர்கள் இன்னைக்கு உள்ளார வரனால ஒரு பெருந்தலைவலி திமுகக்கு தான். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த கூட்டணிகள் 2021 தேர்தலினுடைய எண்ணிக்கையின் அடிப்படையை வச்சு பார்க்கும்போது வெறும் வித்தியாசம் 2.81% தான் திமுக கூட்டணிக்கும் அண்ணா திமுக கூட்டணிக்கும். ஆனா விஜய் அவர்கள் வந்து அதிகமான ஓட்டை, இப்ப அண்ணா திமுக இருந்து வாக்க விஜய் பிரிப்பாரா? கண்டிப்பா பிரிப்பார், அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதிகமான வாக்கு எங்கிருந்து எடுக்கப்படும்னா திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகள் இருந்து தான் அதிகமான வாக்கை வந்து விஜய் அவர்கள் எடுப்பாரு. அப்படி அந்த வாக்கை எடுக்கும் போது இந்த வித்தியாசம், இந்த 2.81 வித்தியாசம் குறைஞ்சு குறைஞ்சு வரும்போது இது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு அட்வான்டேஜா மாறுங்கிறது என்னுடைய அனாலிசிஸ்.
சார், ஒரு சின்ன ஒரு டவுட்டு. நீங்க சொல்றத நீங்க கணக்கு வச்சு படி பார்க்கும்போது ஒரு வீட்டுல அப்பா வந்து திமுக, அம்மா வந்து அதிமுக, பிள்ளை வந்து தவெக அப்படின்ட்டு இருந்தா இந்த ஓட்டு வந்து எப்படி மாறும்?
அதனாலதான் நான் சொல்ல வரேன், இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அந்த அந்த நான் இளைஞர்கள், நான் இப்ப வந்து இப்ப திமுக அண்ணா திமுகவை விட விஜய் அதிகமா வாக்கு வாங்கிடுவார் இன்னைக்கு தேதியில் நான் சொல்ல வரல. இப்ப ஒரு ஓட்டை பிரிப்பாரு.
ஓட்டை பிரிப்பாரு,
நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த ஓட்டை எங்கிருந்து பிரிப்பாரு, அந்த ஓட்டை எங்கிருந்து பிரிக்குங்க போது இப்ப புதுசா ஏதாவது வாக்காளர்களை கொண்டு வர போறாங்களா? நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், ஒரு 70 to 75% இருக்கக்கூடிய வாக்கு வங்கி, அதாவது வாக்குப்பதிவு ஒரு 75 to 80 வரைக்கும் போலாம். சற்று ஏறக்குறைய ஒரு 5% ஒரு புது வாக்காளர்களையும் உள்ளார வராங்கன்னு வச்சீங்கன்னா கூட அந்த 5%, ஏன்னா இன்னைக்கு இது வரைக்கும் வாக்களிக்காதவங்க புதுசா வராங்கன்னா அவங்க ஏதோ ஒரு புது கட்சிக்கு ஒரு ஆதரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பழைய கட்சிகளுக்கே வாக்களிக்கிற மாதிரி இருந்தா அவங்க ஏற்கனவே தேர்தலில் வந்து போட்டிருப்பாங்க. அப்போ ஒரு 15% போது ஒரு 4 to 5% இன்னைக்கு வந்து புது வாக்காளர்களை வந்திருந்தாலும் மீதி 10% வாக்காளர்கள் இருக்கக்கூடிய கட்சியிலிருந்து தான் விஜய் பிரிக்க போறாரு. அப்படி பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன விஜயினுடைய இந்த 4 செக்மெண்ட் ஓட்டு திமுகவுல இருக்குது. அந்த திமுகவுல இருக்கும்போது இன்னைக்கு ஒரு மைனாரிட்டி வரும்போது ஓகே, இன்னைக்கு நான் திமுகவுக்கு ஓட்டு போட்டு மைனாரிட்டியை பாதுகாக்கலான்னு ஒரு மைனாரிட்டி நினைக்கிறது எப்படி இருக்கும்? அவங்களுக்கு போட்டு நம்மளை காப்பாத்துறதுக்கு மைனாரிட்டிக்கே நம்ம நேரடியா ஓட்டு போட்டுடலாமேன்னு ஒரு மைனாரிட்டி நினைப்பாங்க இல்லையா? ஏன்னா இது பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்கள் சமூகத்துல வந்து ஒரு கோயில்ல கூடி வந்து முடிவெடுக்கிறதோ இல்ல வந்து இந்துக்கள் சபை கூடி முடிவெடுக்கிறதோ கிடையாது. ஆனா இன்னைக்கு மைனாரிட்டியா இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகத்திலேயாகட்டும் இல்ல வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டி சமூகத்துல அவங்களதுல பார்க்கும்போது அவங்களுக்கு அவங்களுடைய சைட்ல இருந்தே வந்து அவங்க ஒரு முடிவெடுக்கிறாங்க, யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத ஒரு சர்ச்சோ ஒரு மஸ்ஜித்தோ முடிவெடுக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு மைனாரிட்டி அவர் இருக்கும்போது அவருக்கு வாக்களிக்கிறதுக்கு அவங்க வந்து ஏகோபித்தம் குரல் அட்லீஸ்ட் வந்து இன்னைக்கு கிறிஸ்டியன் சமூகத்தை சார்ந்தவங்க பெருவாரியா வந்து விஜய் அவர்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
அப்போ இந்த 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 1000 ரூபாய் இப்ப நீங்க கொடுக்க போறது யாருடைய பயத்தினால நீங்க போய் கொடுக்க போறீங்க? அப்ப எந்த ஒரு தகவல், அப்ப அன்னைக்கு தகுதி இல்லாத மகளிர் இன்னைக்கு எப்படி தகுதியான மகளிரா மாறுறாங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்ப இதெல்லாம் அவங்க சர்வே எடுத்ததுல வந்து அவங்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய விவரங்கள் விஷயங்கள்லாம் வரனால அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனீங்கன்னா இந்த மக்களோட நான் முதல்வர்னு சொல்லிட்டு போறாரு, அங்க வந்து பெண்கள் பூரா நின்னு ரெண்டு பக்கம் பேரிகேடு போட்டிருக்கிறாங்க. பெண்கள் எல்லாம் நின்னு கூப்பிடும் போது ஸ்டாலின் அவர்கள் மக்கள்கிட்ட போறதுக்கு பயப்படுறாரு, பின்னாடி தள்ளி போங்க தள்ளி போங்கன்னு துரத்துறாரு. பேர் என்ன? மக்களோடு முதல்வர். ஆனா அங்க போயிட்டு நீங்க மக்களை துரத்துறீங்க பின்னாடி போங்கன்னு, இதான் மக்களோடு முதல்வரா?
சோ அப்ப இதெல்லாம் நம்ம மாதிரி ஆட்கள் வந்து அதை விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரமா இல்லையா?
தள்ளி வாங்கோ பற்ற போகுது அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
அந்த மாதிரி தானே இருக்கு. அப்ப நீங்க என்ன என்ன அங்க மக்கள் கிட்ட வந்து என்னத்தை நீங்க வந்து உங்க செயல்பாட்டு மூலியமா என்ன தகவலை வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறீங்க?
கண்டிப்பா சார். சார், கடைசியா ஒரு கேள்வி. இந்த தடக்க 2026ஆம் தேர்தல்ல திமுகவுக்கு பலத்தடி விழுகுமா விழுகாதா?
இன்னைக்கு நம்ம இப்ப இது வரைக்கும் நம்ம பேசின தகவல் எல்லாம் வச்சு பார்க்கும்போதும்
அதை வச்சு பார்க்கும்போது தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருக்கு. அதோட வந்து ஒரு அதாவது எப்பயுமே வந்து பாஸ்ட வச்சு நம்ம வந்து ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. திமுக என்னைக்காவது இரண்டாவது தடவையா ஆட்சியில கட்டியெல்லாம் அமர்ந்திருக்காங்களா?
இல்ல சார், தொடர்ச்சியா இல்ல.
தொடர்ச்சியா இல்ல. சோ அதனால இந்த தடவை அதுவும் வந்து அவங்களுக்கு ஒரு சென்டிமெண்டல் பிளாக்கேஜ் இருக்கு. ரெண்டாவது, அவங்க வந்து பாத்தீங்கன்னா 2009ல இதே ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆகிறார். 2009ல துணை முதலமைச்சர் ஆயிட்டு 2011ல தேர்தல் வருது. 2 வருஷம் கழிச்சு தேர்தல் வருது. அடுத்த 10 வருஷம் திமுக என்னாச்சு?
Okay.
Of the power. அதே மாதிரி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2024ல துணை முதலமைச்சர் ஆயிருக்கார். அதே மாதிரி 2 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தேர்தல் வரப்போகுது. அப்ப அடுத்த 10 வருஷம் திமுக எந்த நிலையில இருக்குங்கிறது அதுவும் வந்து ஒரு பாஸ்ட் ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவங்க கிட்ட இருக்கு.
ஏஷியாநெட் நேயர்களுக்காக நீங்க இவ்வளவு நேரம் வந்து நீங்க இத்தனை விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. ஏன்னா மக்களுக்கே தெரியாது. நீங்க சொன்ன விஷயங்களை தான் ஒரு ஜேர்னலிஸ்டுக்கே தெரியாது. ஏன்னா புட்டு புட்டு வச்சிருக்கீங்க. இந்த அளவுக்கு இருக்கு, ப்ரியாரிட்டி இவ்வளவு இருக்கு, மைனாரிட்டி இவ்வளவு இருக்கு, மெஜாரிட்டி இவ்வளவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் அழகா சொல்லியிருக்கீங்க. ஒரு 80 லட்சம் வாக்குகள் வரும் அப்படின்னு. கண்டிப்பா சார், அடுத்த ஒரு நிகழ்ச்சியில நம்ம கண்டிப்பா சந்திப்போம்.